ராம ராம ராம் ராம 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 ராம்.
போற்றி இங்கே இருக்கிறவங்க இங்கே போடுங்க, அங்கே இருக்க ஏற்றுறவங்க அங்கே போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஒரு ஒரு கைப்படி போட்டுருங்க. இந்த பக்கமாக வாங்க, இந்த கேமரா மறைக்காதீங்க, இந்த பக்கமாக வாங்க. இந்த இன்னைக்கு ஒரு தடவை போற்றி போதும், ஒரு தடவை போற்றி கணக்கு பண்ணி பூவை போட்டுருங்க. சரியா? டைம் ரெடியா? பூ இல்லாதவங்க கொஞ்சம் கையில் எடுத்துக்கோங்க. ஐயாவுக்கும் கொடுங்க, அவருக்கு கையில் கிடைக்கிற மாதிரி கொஞ்சம் கொடுங்கம்மா. யாராவது ஒரு தட்டு ஏதாவது கையில் வச்சுக்கோங்க பக்கத்தில். நீங்கள் யாராவது ஒருத்தங்க ரெண்டு பேரும் ஒரு தட்டில் வச்சே போடலாம். ஆ சரி, கொஞ்சம் கொஞ்சமாக போடுங்க. ஒரு தட்டில் வச்சு கொடுங்க, ஒரு தட்டில் வச்சு கொடுங்க. Okay okay right. ஓம் யோகி ராம்சுரத்குமாரா போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமாரா போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ராமராஜ்யத்தின் ராம்ஜியே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஒப்பிலா தந்தையே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் ஓங்கார ஒலியே போற்றி.
ஓம் இணையிலா இறைவடிவே போற்றி.
ஓம் இணையிலா இறைவனியே போற்றி.
ஓம் உலகத் தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் உலக தந்தையே உத்தமா போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் ஏழுமலை ஏகனே போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் கார்த்திகை தீபா போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அண்ணாமலை வாசனே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அற்புதங்கள் அருள்பவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அவதார ஆண்டவரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் அகண்டநாம பிரியரே போற்றி.
ஓம் ஆண்டி வேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் ஆண்டிவேடம் கொண்டவரே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் பிரபஞ்ச பரோபகாரியே போற்றி.
ஓம் நொடியினில் அருள்பவரே போற்றி.
ஓம் நொடியின் அருள்பவரே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் பாவம் போக்கும் பகலவனே போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் நோக்கியே நோய் தீர்த்தாய் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் விசிறி உன் செங்கோல் போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் சிரட்டை அமுத சுரபியே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் ராமநாம பிரியரே போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் காணிமட ஆத்மா போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் மந்திராலய மாணிக்கமே போற்றி.
ஓம் சரக்கல் விளை வந்தமர்ந்த சந்திரனே போற்றி.
ஓம் சரக்கல்விளை சந்திரனே போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் ஸ்ரீ குரு சிவகுமாரரை தந்தாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பாரதத்தை பரிசுத்தமாக்கினாய் போற்றி.
ஓம் பார்போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் பார் போற்றும் பாரி வள்ளலே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் காத்தருளும் கருணாமூர்த்தியே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் பரமபத பெருமாளே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் கைலாய நாதனே போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் பரலோக பரமாத்மா போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாடெல்லாம் நலம்பெற அருள்வாய் போற்றி.
ஓம் நாளெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் நாடெல்லாம் நல்லருள் புரிபவரே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் கலியுக கண்கண்ட கடவுளே போற்றி.
ஓம் குலம் காக்கும் குணாளரே போற்றி.
ஓம் குலம் காக்கும் குணாளனே போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
ஓம் ஜெயகுரு ராயா போற்றி போற்றி.
போற்றி பிரார்த்தனைக்கு கையில் கொஞ்சம் புஷ்பத்தை வச்சுட்டு பாக்கியெல்லாம் தட்டெல்லாம் கொடுத்துருங்க. யாராவது ஒருத்தங்க தட்டை வாங்குங்கம்மா. யாராவது ஒருத்தங்க எல்லா தட்டையும் வாங்குங்க. இப்போ நாம் பிரார்த்தனை பண்ண போகிறோம். புஷ்பத்தை கையில் வச்சுக்கிட்டு ரெண்டு கையிலையும் வச்சுட்டு அவங்கவுங்களுக்கு என்னென்ன பிரார்த்தனைகள் இருக்கோ எல்லாத்தையும் மனசில் நினைங்க. பகவான் எம்பெருமான் யோகி ராம்சுரத்குமார் பரிபூர்ண நிறைவோடு இருக்கார். இந்த நிமிஷத்தில் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு ஒன்று சொல்லிக்க ஆசைப்படுறேன். ஐயா சொன்ன மாதிரி, மகாதேவன் ஐயா சொன்ன மாதிரி, பகவானுக்கு முதன் முதல்ல தொடங்கப்பட்ட ஆசிரமம் இந்த ராம்ஜி ஆசிரமம். குமாரகோயில் பக்கத்தில் அந்த என்ஐ இன்ஜினியரிங் காலேஜ் பக்கத்தில் இருக்குது. எல்லாரும் ஒரு தடவை கண்டிப்பாக போக வேண்டிய ஒரு ஆசிரமம். அங்கே பகவானுடைய முதல் திருவடி அங்கே வந்து இருக்குது. ஒரு பரிபூரணமான ரொம்ப மன அமைதியை தரக்கூடிய ஒரு அழகான ஒரு ஆசிரமம். அங்கே வேற எங்கேயும் இல்லாத மாதிரி, அந்த வேற எல்லா இடமும் இருக்கிற மாதிரி பணமோ எதையும் உங்ககிட்ட எதிர்பார்க்காத எல்லோரையும் பரிபூரணமாக நாம யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடியில் என்ன சொன்னமோ அதே போல நீங்க எல்லாம் போனா உங்களை மரியாதையோட மதிப்போட எல்லோரையும் வாம் welcome பண்ணி ஒரு எல்லாரையும் பகவானை வணங்க வைக்கிற ஒரு அழகான ஒரு புண்ணிய ஸ்தலம் ராம்ஜி ஆசிரமம். எல்லோரும் கண்டிப்பாக ஒரு வாட்டி இங்கே போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நம்ம யோகி ராம்சுரத்குமார் நாம பிரச்சார குடில் பக்தர்கள் எல்லாம் அங்கே போயிருக்கோம் ரெண்டு தடவை. நீங்கள் போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு ஆசிரமம். ஐயா மகாதேவன் ஐயா சொன்ன மாதிரி அங்கே போனாலே ஒரு புண்ணியம் கிடைக்கும். சரி, பிரார்த்தனை வைக்கலாம். கையை மூடிக்கோங்க, கண்ணை மூடி பிரார்த்தனை வைங்க.
ஓம் எல்லாமல்ல எம்பெருமானே யோகி ராம்சுரத்குமாரரே, பிரபஞ்ச பரோபகாரியே, நாங்கள் ஏழேழு செய்ய பிறப்பிலும் ஏதோ செய்த புண்ணியம் உங்களை இந்த பிறப்பில் அறிந்து கொண்டோம் பகவானே. பக்தர்களாய் எங்களுக்கு பூரண மன அமைதியை தாருங்கள் ஐயா. நோயற்ற வாழ்வை தாருங்கள் பகவானே. நோய் உள்ளவர்கள் அதை தாங்கும் சக்தியை தாருங்கள் பகவானே. தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ நாங்கள் செய்த பாவங்களையெல்லாம் மன்னியுங்கள் பகவானே. எங்கள் முன்னோர்கள் செய்த நாங்கள் செய்த கர்ம வினைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் பகவானே. எங்கள் கர்ம வினைகளெல்லாம் ஏற்றெடுத்து எங்களுக்கு ஒரு பரிபூரண விடுதலையை அளியுங்கள் பகவானே. எம்பெருமானே யோகி ராம்சுரத்குமாரரே, உங்கள் சக்தி அளவிட முடியாதது. இந்த பிரபஞ்சத்தையே காத்தருளக்கூடிய கருணாமூர்த்தி என்பதை நாங்கள் அறிவோம். எங்களது எல்லா துன்பங்களையும் அகற்றி எங்களை காத்தருளுங்கள் பகவானே. எங்களுடைய கஷ்டங்களை, கடன்களை, கவலைகளை கடந்து செல்ல தளராத மன உறுதியை தாருங்கள் பகவானே. எம்பெருமானே, உங்களிடம் மிகுந்த பரிபூர்ண பக்தி கொண்டுள்ளோம் பகவானே. நீங்கள் நம்பியவர்களை ஒருபோதும் கைவிட்டதில்லை என்பது வரலாறு பகவானே. எங்கள் குழந்தைகளுக்கு, எங்கள் வீட்டில் உள்ளவர்களுக்கு நடக்க வேண்டிய திருமணங்களை விரைவாக நடத்தி அருள் அருள் புரியுங்கள் பகவானே. அவர்களுக்கு குழந்தை பேற்றை காலாகாலத்தில் தாருங்கள் பகவானே. அந்த குழந்தைகளும் காலாகாலத்தில் நல்ல கல்வி செல்வம் பெற்று, நல்ல படிப்பினை பெற்று, நல்ல பரிபூரண ஒரு வேலை வாய்ப்பினை பெற்று நிம்மதியோடு சந்தோஷத்தோடு வாழ அருள் புரியுங்கள் பகவானே. குடும்பத்தில் சச்சரவின்றி, குழப்பங்களின்றி, சண்டைகளின்றி வாழ அருள் புரியுங்கள் பகவானே. உங்களிடத்தில் உங்களையே கடவுளாக, நாங்கள் கடவுளையே உங்களாக வழிபடுகிறோம் பகவானே. உங்கள் பாதமே கதியென பணிந்து கிடக்கிறோம். எங்கள் குழந்தைகளுக்கு நல்ல கல்வி செல்வத்தை தாருங்கள் பகவானே. அவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பினை, கை நிறைய ஊதியத்தோடு நல்ல வேலை வாய்ப்பினை தாருங்கள் பகவானே. துன்புறுத்தி கொண்டிருக்கின்ற எல்லா கடன்களையும், பிரச்சனைகளையும், வழக்குகளையும், கவலைகளையும், நோய்களையும் தீர்த்து தாருங்கள் பகவானே. கஷ்டங்களிலிருந்து, கடன்களிலிருந்து, கொடுமைகளிலிருந்து எங்களை காப்பாற்றுங்கள் பகவானே. எங்கும் நிறைந்திருக்கும் எங்கள் ஏக பரம்பொருளே, எங்களின் கர்வங்களை எல்லாம் போக்குங்கள், எங்கள் ஆணவங்களை எல்லாம் அகற்றுங்கள். அன்பினால் எல்லோரையும் அரவணைக்கிற ஒரு நல்ல குணத்தை தாருங்கள், நல்ல புத்தியை தாருங்கள் ஐயா. எங்களுக்கு எல்லாமுமாக இருந்து அருள் புரியுங்கள் பகவானே. எங்கள் எல்லோருடைய வீடுகளிலும் ஆண்களுக்கு இருக்கிற கடன் தொல்லைகளிலிருந்து தொழில் மீட்டெடுத்து தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை தந்து நல்ல வளமோடு வாழ ஒரு நல்ல பரிபூர்ண ஆசீர்வாதத்தை தாருங்கள் பகவானே. எங்களுக்கு வீடுகள், மனைகள், விளைநிலங்கள் ஏதோ கொஞ்சம் வாங்கி நிம்மதியோடு வாழ அருள் புரியுங்கள் பகவானே. வீட்டிலுள்ளோர் செய்கின்ற தொழில்கள் மேம்பட வழிகாட்டுங்கள் பகவானே. நாட்டில் உள்ள ஜனங்கள், உலகத்தில் உள்ள ஜனங்கள், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் எல்லாரும் நலமோடு வளமோடு மகிழ்ச்சியோடு இன்பத்தோடு வாழ பிரபஞ்ச பரோபகாரியே நீரே கருணை காட்ட வேண்டும் பகவானே. இந்த உலகம் முழுக்க சேமமாக இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களும் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் பகவானே. உங்கள் நாமமே கதியென பணிந்து கிடக்கும் எங்களுக்கு இந்த ஒரு உத்தரவாதத்தை தாருங்கள் பகவானே. இந்த உலகத்தில் உள்ள எல்லா ஏரி, குளங்கள், கிணறுகள் எல்லோரும் எல்லாம் நிரம்பி வழிந்து, அளவோடு மழை பொழிந்து, விவசாயம் செழித்து, நாடு செழித்து, இந்த நாடு நலம் பெற்று, நாட்டில் உள்ள மக்கள் எல்லோரும் வளமோடு வாழ எல்லாவுமாக இருந்து கருணை புரியுங்கள் பகவானே. உங்கள் பாதமே கதியென சரணடைந்தோம் எம்பெருமானே. சேர்ந்து சொல்லுங்க. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார் ஜெயகுருராயா. ஓம் அண்ணாமலை வாசாய வித்மகே வைகுண்ட ரூபாய தீமகி தன்னோ யோகி ராம்சுரத்குமார் பிரச்சோதய. அந்த புஷ்பத்தை அவருக்கு அப்படியே அர்ப்பணிங்க. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார்.
ராம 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 ராம் ராம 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 ராம் ராம ராம ராம் ராம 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 ராம் ராம ராம ராம். அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணஜடா அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணாச்சல சிவ அருணஜடா அருணாச்சல சிவ அருணஜடா. யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் யோகி ராம்சுரத்குமார் ஜெய குருராயா.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya. Yogi Ramsuratkumar Yogi Ram.